அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திறனில் நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. Dashboard நியூ அப்டேட் வந்து Dashboard. அந்த டேஷ்போர்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம இடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து திறன் அடைந்து விட்டார்களா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். First point. Second point வந்து வருகை சதவீதம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கிளாஸ் வாரியாகவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மந்த்லி வந்து நம்ம திறன் வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம வந்து கிளாஸ் வாரியாகவே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து என்னென்ன மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, எப்படி அவங்க திறனில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எமிஸ்ன்னு அடிங்க. அடித்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் EMIS டிஎன் ஸ்கூல்ஸ்னு டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த பக்கம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா 3 லைன்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இப்படியே கீழே வந்தீங்கன்னா திறன் அசஸ்மெண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கொடுத்த உடனே ஸ்டூடெண்ட்ஸ் திறன், ஸ்டூடெண்ட் டேக்கிங் ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும், எக்ஸாம் மார்க் என்ட்ரி இதையும் கொடுத்துருந்தாங்க. இப்போ புதுசாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா திறன் டேஷ்போர்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், செலக்ட் கிளாஸ்ன்னு சொல்லி கொடுத்து 6th 7th 8th கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ இந்த ஆரோ மார்க்கை டச் பண்ணோம் அப்படின்னா base line, monthly assessment August, monthly assessment September, November வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு கிளாஸ் வேணும்னாலும் நீங்கள் ஒரு கிளாஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை எனக்கு வந்து ஒரு கிளாஸ் வேணாம், 3 கிளாஸுமே நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா 3 கிளாஸையும் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை 8th மட்டும்னா 8th மட்டும் கூட நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், 6th 7th 8th இப்போ டச் பண்ணோன்னே வரும். நீங்கள் 3 கிளாஸுமே நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். 3 கிளாஸும் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், செலக்ட் அசஸ்மெண்ட்டுன்னு இருக்கா, அந்த இடத்துல டச் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேஸ் லைன் பார்ப்போம். இப்போ பாருங்கள், இதில் வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் அசஸ்மெண்ட் பேஸ் லைன் கீழே டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து 6த்துலேருந்து 8th வரைக்கும் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். நான் நம்ம ஸ்கூலில் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நம்பர் காட்டியிருப்பாங்க. Total number of thiran students, அந்த ஸ்டூடெண்ட்ஸில் எத்தனை பேர் திறன் இருக்காங்க அப்படிங்கிறத இதில் வந்து காட்டியிருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஜெண்டர் வைஸ் திறன் ஸ்டூடெண்ட்ஸ்னு காட்டியிருக்காங்க. இப்போ இருக்கிற ஸ்ட்ரென்த்தில் பாய்ஸ் எத்தனை, கேர்ள்ஸ் எத்தனை அப்படிங்கிறதையும் அவங்க வந்து காட்டியிருப்பாங்க. இதை பார்த்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எத்தனை மாணவர்கள் வந்து நம்மகிட்ட வந்து திறனில் வந்து இருக்காங்க அப்படின்னு. இப்போ கீழே பாருங்கள், நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஐடென்டிஃபை திறன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 6த்தில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸு, அந்த மேலே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நடுவில் இருக்க 6th. இப்போ மொத்தம் வந்து எத்தனை ஸ்டூடெண்ட்ஸு, அதில் வந்து எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து திறனில் இருக்காங்க, எத்தனை பெர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மிடில் இருக்குது பார்த்தீங்களா, அதான் வந்து நம்முடைய கிளாஸ். இப்போ 7th பார்த்தீங்க அப்படின்னா 20 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இதில் வந்து எத்தனை பெர்சன்ட், 100% 2 பேர் திறனில் இருக்காங்க அப்படிங்கிற நம்ம வந்து எத்தனை பெர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் பாருங்களேன், இது எல்லாமே தெரியும். பெர்சன்டேஜ் வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஐடென்டிஃபை பார்த்து திறனுக்கு வந்து நம்ம இதை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். 8th எத்தனை பேர், 7th எத்தனை பேர், 6th எத்தனை பேர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ கீழே வாங்களேன், அட்டண்டன்ஸ் ஆஃப் thiran ஸ்டூடெண்ட்ஸும் கொடுத்துருப்பாங்க. thiran மாணவர்கள் வந்து அட்டண்டன்ஸ் வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்கங்கிறத இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், number of students identified for thiran கொடுத்துருக்காங்களா. இப்போ இதில் வந்து 6thன்னு கொடுத்துருப்பாங்க. எத்தனை மாணவர்கள் வந்து திறனுங்கிற கொடுத்துருக்காங்க. டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர், அது thiran எத்தனை கொடுத்துருப்பாங்க, பெர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 7த்துக்கு அதே மாதிரி 8த்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் ஆஃப் thiran ஸ்டூடெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி thiran கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். BLO அப்படின்னா பேசிக் லேர்னிங் அவுட்கம், அதாவது அடிப்படை திறன் வந்து அவங்க அடைந்துட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல அட்டண்டன்ஸ் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா வராது. ஏன்னா நான் வந்து 3 கிளாஸ்க்கு மொத்தமாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கிளாஸாக தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா அது வந்து வரும். இப்போ thiran ஸ்டூடெண்ட் இதை நான் வந்து டச் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், thiran student performance analysis not attain and attain BLOன்னு கொடுத்துருக்காங்க. பேசிக் லேர்னிங் அவுட்கம். இதில் வந்து இந்த கிளாஸில் பாருங்களேன், எத்தனை ஸ்டூடெண்ட்டு எத்தனை பேர் வந்து இன்னும் வந்து thiran வந்து அடையாமல் இருக்காங்க அப்படிங்கிறதையும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் thiran மாணவர்கள், சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா thiran கொடுத்து கம்ப்ளீஷன் ஆஃப் மார்க் என்ட்ரின் எமிஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம எமிஸில் எவ்வளோ மார்க் போட்டிருக்கோமோ அந்த மார்க் இதில் வந்து பார்த்துக்கலாம். திறனில் நம்ம போட்டது விதமாக இப்போ 6th பார்த்தீங்கன்னா 100% இருக்காங்க. அதே மாதிரி எத்தனை மாணவர்கள் வந்து திறனில் இருக்காங்க அப்படிங்கிறது இதில் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ அட்டண்டன்ஸ் ஆஃப் thiran ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க வந்து மொத்தமாக கிளாஸ் நம்ம டிக் பண்ணோம்னா வராது, சரிங்களா? இப்போ இதுக்காக நீங்கள் வந்து இதில் போய் இது டெஸ்க்டாப் சைட் மோடு வந்து வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நார்மல் மோடே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேக் வந்துட்டு இப்போ எனக்கு நான் ஏதாவது ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். நான் 8th மட்டும் போதும் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், பேஸ் லைன் வேணால் மந்த்லி அசஸ்மெண்ட் கூட எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் மந்த்லி அசஸ்மெண்ட் வந்து நான் ஆகஸ்ட் கொடுத்துருக்கேன். இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை பேர், டோட்டல் நம்பர் ஆஃப் thiran ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேருன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து thiran ஜெண்டர் வைஸ் thiran ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து திறனில் இருக்காங்க அப்படின்னு. இப்போ அட்டண்டன்ஸ் வந்து டச் பண்ணி பாருங்களேன், இப்போ காட்டும். இங்கே பாருங்கள், 8th வந்து ஒரே ஒரு பையன் வந்து வரல, அதனால் 90.774% வந்து இதில் வந்து காட்டுது. இப்போ நீங்கள் உங்களுக்கு இது டவுன்லோடு பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். சரிங்களா? இந்த ஃபைல் ஃபுல்லாகவே டவுன்லோட் ஆயிரும். இதை வந்து டவுன்லோடு பண்ணதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எடுத்து வச்சு ஒரு ஃபைல் மாதிரி போட்டு இப்போ பாருங்களேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணோம்னா இதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த அட்டண்டன்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி நம்ம ஃபைல் மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது பார்த்தாச்சு. இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ அடுத்த கிளாஸ் வேணும்னா அடுத்த கிளாஸ் மட்டும் டச் பண்ணிவிட்டு இப்போ வேணாங்கிற கிளாஸ் இப்போ எடுத்து விட்டுருங்க, அது போயிடும். இந்த 7th மட்டும் வந்துடுச்சா? இப்போ நான் வந்து நவம்பர் மந்த்துக்கு வந்து மந்த்லி அசஸ்மெண்ட் போடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து மார்க் அதில் போட்டு என்ட்ரி பண்ணிட்டேன், அதனால தான் இங்கே காட்டுது எத்தனை பேர் வந்து திறனுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டுது. இதில் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஐடென்டிஃபை thiran ஒரே ஒரு பையன் மட்டும்தான் காட்டுது பார்த்தீங்களா? அட்டண்டன்ஸ் ஆஃப் thiran ஸ்டூடெண்ட்ஸு அது காட்டுது. இது வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் Thiran completion of mark entry in EMIS இது எல்லாமே பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறக்காக அவங்க வந்து Dashboard கொடுத்துருக்காங்க, thiran டேஷ்போர்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது வேணும் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இதை ஒரு டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப நீங்கள் பேக் வந்துட்டு எப்பயும் போல் நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். நீங்கள் லாக் அவுட் கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். மறக்காமல் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.